தமிழ்நாடு முழுவதும் அரசு போக்குவரத்து சீராக இருப்பதாகவே புரிந்து கொள்ள முடிகிறது. நாகர்கோவிலிருந்து எமது செய்தியாளர் கோகுல் இணைகிறார். கோகுல், நாகர்கோவில்ல எத்தனை பணிமனைகள் வாயிலாக பேருந்துகள் இயக்கப்படுகின்றன? எல்லா பேருந்துகளும் இயக்கப்படுகின்றனவா? விவரம் என்ன?
வணக்கம். அதாவது பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் உள்ள பல்வேறு தொழிற்சங்கங்களை சேர்ந்த அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் இன்று முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதாக நேற்றைய தினம் அறிவித்துள்ளனர். இந்த நிலையில் பேருந்துகளை வழக்கம் போல் இயக்குவதற்கு தமிழக அரசு சார்பில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அதனையொட்டி தற்காலிக பணியாளர்கள், குறிப்பா நம்ம நாகர்கோவில் பகுதியில், குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 12 பணிமனைகள் இருக்கின்றன. அந்த 12 பணிமனைகளிலுமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நேற்றைய தினமே தற்காலிக பணியாளர்கள் தேவைப்படும் அளவிற்கு நியமிக்கப்பட்டிருந்தனர். இன்று காலை முதல் நிரந்தர ஊழியர்கள் மற்றும் தற்காலிக ஊழியர்கள் மூலம் அதிக எண்ணிக்கையில் தொடர்ச்சியாக பேருந்துகள் சீரான முறையில் இயக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மாவட்டம் முழுவதும் உள்ள 12 பணிமனைகளில் இருந்தும் பேருந்துகள் இன்று காலை முதலே இயங்க தொடங்கியது. பேருந்து நிலையங்களில் காணப்படுகின்ற பயணிகள் கூட்டமும் வழக்கம் போலவே இருந்து வருகிறது. தற்போது இயக்கப்படும் பேருந்துகளில் நிரந்தர மற்றும் தற்காலிக பணியாளர்களும் ஈடுபட்டு வர்றாங்க. பேருந்து நிலையங்களில் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய ஊழியர்கள் பணியில் உள்ள ஊழியர்களுக்கு இடையூறு ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக பாதுகாப்பு பணியிலுமே போலீசார் ஈடுபட்டு வராங்க. குறிப்பா நம்ம நாகர்கோவில் மாநகர பகுதி பார்த்தோம் அப்படின்னா ராணித்தோட்டம் 1, 2, 3 மற்றும் செட்டிக்குளம் ஆகிய 4 பணிமனைகளிலுமே இருந்து 268 பேருந்துகள் மொத்தம் உண்டு. கிட்டத்தட்ட 268 பேருந்துகள்ல 260க்கும் மேற்பட்ட பேருந்துகள் தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. குறிப்பா நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 12 பணிமனைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 763 பேருந்துகள் மொத்தம் இருக்கிறது. அதுல கிட்டத்தட்ட 740க்கும் மேற்பட்ட பேருந்துகள் தற்போது இயக்கப்பட்டு வருகின்றன.
கோகுல், இங்க வேலை நிறுத்தத்துல எவ்வளவு ஊழியர்கள் ஈடுபட்டிருப்பாங்க, அந்த விவரங்கள் இருக்கா?
கிட்டத்தட்ட நம்ம பார்த்தோம் அப்படின்னா 20% மேலான ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருப்பதாக அதிகாரிகள் தரப்புல தகவல்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த 20% ஊழியர்கள் பேருந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டாலும் அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக டெம்பரரி ஓட்டுநர்கள் நேற்றைய தினமே எடுக்கப்பட்டு விட்டதாகவும், அதனால் போக்குவரத்து பாதிப்பு தற்போது இல்லை அப்படிங்கிற ஒரு தகவலையுமே அதிகாரிகள் தமிழ்கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் மக்களுக்கு தேவையான, மக்களுக்கு எந்த ஒரு மக்களுக்கு எந்த ஒரு இடர்பாடும் ஏற்படக்கூடாது என்பதற்காக பேருந்துகள் வந்து எப்பவும் போலவே குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து தொடர்ச்சியாக வந்து இயங்கி வருகிறது.
கோகுல், இயல்பா வந்து எவ்வளவு பேருந்துகள் அந்த பணிமனைகள்ல இருந்து இயக்கப்படும்? இப்ப எண்ணிக்கையில எவ்வளவு குறைவாக இயங்கிட்டு இருக்கு, இல்ல முழுமையான எண்ணிக்கையில இயக்கப்பட்டு இருக்கா?
அதாவது குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 12 பணிமனைகள்ல கிட்டத்தட்ட 763 பேருந்துகள் வந்து அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகிறது. குறிப்பா தற்போது வர நிலவரப்படி 740க்கும் மேற்பட்ட பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகின்றதாக அதிகாரிகள் தரப்புல வந்து நமக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் சற்று நேரத்துல வந்து 100% பேருந்துகள் வந்து இயக்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலையுமே வந்து நம்ம வந்து அதிகாரிகள் வந்து நம்மள்ட்ட தெரிவிச்சிருக்காங்க.
இப்ப அதுக்கு போதுமான எண்ணிக்கையில மாற்று ஊழியர்கள் வந்து இருக்கிறாங்களா? அதற்கு என்னென்ன ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க?
கிட்டத்தட்ட நம்ம வந்து 20% ஊழியர்கள் வந்து வேலை நிறுத்தத்துல வந்து ஈடுபட்டு வர்றாங்க. குறிப்பா கன்னியாகுமரி மாவட்டத்துல இந்த 20% ஊழியர்கள் வரவில்லை என்றாலும் அதனை வந்து சமன்படுத்துவதற்காக நேற்றையே வந்து கிட்டத்தட்ட ஓட்டுநர்கள் வந்து தற்காலிக ஓட்டுநர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதனால் வந்து எந்த அளவும் மக்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு தகவலையுமே வந்து நமக்கு வந்து அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
இப்போ எந்த பேருந்துகள் அதிகமா இயக்கப்படுகிறது? இப்போ புறநகர் செல்லக்கூடிய பேருந்துகள் அதிகமாக இயக்கப்பட்டுட்டு இருக்கா, இல்ல உட்கோட்டத்துக்குள்ள இயங்கக்கூடிய பேருந்துகள் எல்லாமே வந்து சம நிலையில போயிட்டு இருக்கா?
கிட்டத்தட்ட நம்ம நாகர்கோவில் பேருந்து நிலையத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, வடசேரி பேருந்து நிலையத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, கிட்டத்தட்ட நாகர்கோவில் பேருந்து நிலையத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உள்நகர பேருந்துகள் வந்து இயக்கப்படும். அதாவது வடசேரி பேருந்து நிலையத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புறநகரில் உள்ள பேருந்துகள் வந்து அதிகப்படியான இயக்கப்படும். என்றைக்கும் எந்த அளவு பேருந்துகள் இயக்கப்படுகிறதோ அதே அளவு தற்போது நம்ம திருநெல்வேலி இந்த வடசேரி பேருந்து நிலையத்திலிருந்து திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர், திருச்சி ஆகிய புறநகரங்களுக்கும் பேருந்துகள் வந்து தொடர்ச்சியாக இயக்கப்பட்டு வருகிறது. பேருந்து இயக்குவதில் வந்து குமரி மாவட்டத்தில் வந்து எந்த அளவு சிக்கலுமே வந்து தற்போது வரை இல்லை.
நன்றி கோகுல், விவரங்களை வழங்கியமைக்கு. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கிட்டத்தட்ட 90% அதிகமாகவே பேருந்துகள் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.